விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்புவதே ஒரு காலத்தில் பெரிய விஷயமாக இருந்தது. ஆனால் இன்று விண்வெளிக்கு டூர் வந்துவிட்டது. இந்த நிலையில் செவ்வாய்க்கு மனிதனை அனுப்ப விஞ்ஞானிகள் திட்டமிட்டு வருகின்றனர். இந்த திட்டத்தில் பெரிய பிரச்சனைகள் இருக்கின்றன. பார்க்க பூமி போன்றே இருந்தாலும் செவ்வாய் கிரகம் ஓர் இறந்து போன பூமி. இந்த நிலையில் செவ்வாய் கிரகத்திற்கு மனிதர்களை அனுப்பும் திட்டத்தில் உள்ள பிரச்சனைகள் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. நீண்ட தூர பயணம், வெப்ப கதிர்கள், இருதய மற்றும் எலும்பு பிரச்சனைகள், உளவியல் பிரச்சனைகள், குழுவினரிடையே மோதல்கள், இந்த 5 பிரச்சனைகள் செவ்வாய்க்கு மனிதர்களை அனுப்புவதில் இருக்கிறது என ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். முதல் விஷயத்தை பொறுத்தவரை பூமிக்கு செவ்வாய் கிரகத்திற்கும் இடையே 22.5 கோடி கிலோமீட்டர் தொலைவு இருக்கிறது. பூமியிலிருந்து நிலவுக்கு செல்ல வெறும் 3 நாட்கள் போதும். ஆனால் செவ்வாய் கிரகத்திற்கு சென்று சேர 3 ஆண்டுகள் வரை ஆகும். அது மட்டுமில்லாமல் பூமியிலிருந்து நாம் ஏதாவது சிக்னல் அனுப்பினால் அது செவ்வாய் கிரகத்திற்கு போய் சேர 20 நிமிடங்கள் வரை ஆகலாம். செவ்வாய் கிரகத்திற்கு செல்லும் விண்வெளி வீரர்கள் அவர்கள் கொண்டு சென்ற உபகரணங்கள் பழுதாகினால் அல்லது மருத்துவ அவசர நிலை ஏற்பட்டால் நிலைமை மோசமாகலாம். பூமியிலிருந்து உடனடி உதவி கிடைக்காது என்பதால் வீரர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டிய நிலை இருக்கும். பூமியில் காந்த வளையம் இருப்பதால் நம்மை நோக்கி வரும் புற ஊதா கதிர்கள், இதர பல ஆபத்தான சூரிய கதிர்கள் வடிக்கப்பட்டு விடுகிறது. செவ்வாயில் அப்படி கிடையாது. எனவே புற்றுநோய் அபாயம், நரம்பு பாதிப்பு, இதய நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய்க்கு போகும் பயணம் மிக நீண்டது. இந்த பயணத்தின் ஈர்ப்பு விசை இருக்காது. இதனால் உடலில் உள்ள திரவங்கள் தலையை நோக்கி சென்று விடுகின்றன. இது முகம் வீங்குதல் மற்றும் கண் பார்வை பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஈர்ப்பு விசை இல்லாததால் எலும்பு மற்றும் தசைகள் பலவீனமடைந்து மெதுவாக செயலிழக்க வாய்ப்பிருக்கிறது. செவ்வாய் கிரகத்திற்கு சென்று திரும்புவோரின் இரத்த அழுத்தம் சரியாக கட்டுப்படுத்த முடியாது. சமநிலை மற்றும் இயக்க கணிப்பு திறனும், அதாவது பேலன்ஸ் அண்ட் கோஆர்டினேஷன் பாதிக்கப்படும். செவ்வாய் ரொம்ப தூரத்தில் இருப்பதால் நீண்ட கால தனிமையை அனுபவிக்க வேண்டும். குறைந்தபட்சம் 10 வருடங்களாவது தனியாக இருக்க வேண்டும். இது மன அழுத்தம், மனநிலை பாதிப்பு, நினைவாற்றல் குறைவு, மனச்சோர்வு, தூக்க கோளாறு உள்ளிட்டவற்றை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாது இந்த பயணத்தின் போது ஒரே குழுவுடன் நீண்ட ஆண்டுகளுக்கு வீரர்கள் இருக்க வேண்டும். இதனால் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். ஆக மனிதர்களை செவ்வாய்க்கு அனுப்பும் திட்டம் விஞ்ஞான மற்றும் மருத்துவ சவால்கள் உள்ளடக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது.